வணக்கம் நேயர்களே, 15ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள், வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். ரிஷபராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றலாம். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. அவதானம் தேவை. அவசர முடிவு வேண்டாம். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். தூரத்து செய்து மன ஆறுதலை தரும். உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். கடகராசி நேயர்களே, கருத்து முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வேலைப்பளு அதிகரிக்கும். நிதானம் தேவை. சிம்ம ராசி நேயர்களே, புதிய திட்டங்கள் போடாமல் இருப்பது நன்மை பயக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரத்து செய்து மன ஆறுதலை ஏற்படும். கன்னி ராசி நேயர்களே, தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. எனினும் வேலைப்பளு அதிகரிக்கும். அவதானம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். துலா ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. தடைகள் விலகும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள். பண விரயமாவதற்கான சூழல் தென்படுகிறது. இரவு பயணங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தனுசு ராசி நேயர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. மகர ராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். சட்ட சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அவதானம் தேவை. கும்பராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறைவதற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. பிறர் விடயங்களை தலையிடாதீர்கள். நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் செயல்பட்டவர்கள் அவதானம் தேவை. அவசர முடிவு வேண்டாம். மீனராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும்.